நேரம் இரவு 10 மணி இருக்கும். சென்னையின் எலைட் பகுதியான அண்ணாநகர் சாலையில் சற்று வேகத்துடன் ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது அந்த ஃபாரின் கார். காரில் தோரணையாக அமர்ந்தபடி லாவகமாக வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான் பைரவ். அவன் வெள்ளை நிறமும் அழகிய முகமும் கொண்டவன். ஃபிட்டாக கோட் சூட்டில் அச்சு அசல் ஹீரோ மாதிரியே இருந்தான். மேலும் அவன் கண்களில் ஏதோ ஒருவித காந்த சக்தி இருந்தது. பைரவ் ஒரு பெரிய நிறுவனத்தை நிர்வகிக்கும் பொறுப்பில் இருப்பவன். நல்ல பணக்கார குடும்பத்தில் பிறந்தவன். தன் திறமையால் குடும்பத் தொழிலை நல்ல முறையில் நடத்தி வந்தான். தொழிலிலிருந்த அவனது ஆளுமையால் அனைவரையும் அவன்பால் ஈர்க்கவும் செய்தான். என்னதான் பல வகையில் திறமை வாய்ந்தவனாக இருந்தாலும் சில முடிவுகளை அவன் விருப்பம் போல தன்னிச்சையாக எடுக்க முடிவதில்லை. தொழிலை பொறுத்தவரை அப்படி முடிவுகளை எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எடுக்க முடியாது அல்லவா? அந்த வகையில் தொழிலில் அவனது தந்தையின் குறுக்கீடு பல சமயங்களில் இருந்தது. அப்போதெல்லாம் அவனுக்கு கடும் கோபம் வரும். வேறு வழி இல்லாமல் பொறுத்து வந்தான். இன்று நடந்தது அவனுக்கு தீராத கோபத்தை ஏற்படுத்தியது. அவன் பலமுறை சொல்லியும் அவனது பேச்சை கேளாமல் அனைவரது முன்பும் வந்து தந்தை திட்டியது, அவமானம் செய்தது பைரவுக்கு பிடிக்கவில்லை. ஆபீஸில் இருந்து கோபத்துடன் கிளம்பியவன் நேரே பாரை அடைந்தான். தன் மனக்குமுறல், கோபம், ஆதங்கம் போன்றவை அடங்கும் வரை குடித்தான். தன் கோபத்தை வெளிக்காட்டி யாரையும் கஷ்டப்படுத்த அவனுக்கு விருப்பமில்லை. நேரே வீட்டுக்கு சென்றாலும் அங்கே தன் தாய் சகுந்தலாவிடம் புலம்புவான். இதனால் பெற்றோரிடையே சண்டை வரவும் வாய்ப்பிருக்கிறது. இதை செய்ய அவனுக்கு விருப்பமில்லை. அதனால்தான் நேரே பாருக்கு வருகை தந்து பல கிளாஸ்கள் மது அருந்தி தன்னை அமைதிப்படுத்தினான். பிறகு தனது காரை கிளப்பிக் கொண்டு புயல் போல வலம் வரத் தொடங்கினான். அதே நேரம் அதே அண்ணாநகர் வீதி ஒன்றில் தனது தோழிகளுடன் சிரித்து பேசியபடி நடந்து சென்று கொண்டிருந்தாள் அபிநயா. ஹலோ, ரொம்ப பண்றீங்கடி. நான் தான் பைரவ் கிட்ட லவ் சொல்றேன்னு சொல்றேன்ல, பேசாம வாங்க என்றாள் அபிநயா. அபிநயா அழகானவள், அறிவானவள், நிதானமானவள். அவளை கண்டாலே ஒருவித மரியாதை தோன்றும் விதம் டீசென்டாக காட்சியளிப்பவள். படிப்பிலும் கெட்டிக்காரி. துணிவில் சொல்லவே வேண்டாம். தவறு செய்தது யாராக இருப்பினும் போல்டாக தட்டி கேட்பாள். அவளுடன் நடந்து வரும் தோழிகளில் ஒருத்தி கேட்டாள், எப்போ பைரவுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா? அதை அடுத்து, இவ சொல்றதுக்குள்ள வேற எவளாச்சும் கரெக்ட் பண்ற போறா பாரேன் என்று மற்றொருத்தி சிரிக்க அவளுடன் சேர்ந்து மற்றவர்களும் சிரித்தார்கள். அபி அவர்கள் அனைவரையும் பொய்க் கோபத்துடன் முறைத்துவிட்டு பிறகு மெல்லியதாக சிரித்தபடி நடந்தாள். அபி அன்று அண்ணா நகரிலிருந்த தனது தோழி ஒருத்தியின் வீட்டிற்கு வந்திருந்தாள். கேர்ள்ஸ் மீட்டப் நடந்தது.
பிறகு மூவி போனார்கள். படம் பார்த்துவிட்டு தோழி வீட்டுக்கு வந்திருந்த அனைவரும் அப்போது ஒரு வாக் சென்று கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் அபியின் காதல் பற்றிய பேச்சு எழுந்தது. ஹே, சும்மா இருங்களேண்டி, அவளே ஏதோ தைரியமா இன்னைக்கு தான் லவ் சொல்றேன்னு சொல்லியிருக்கா, அவளை போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க என்று அபியின் ஆருயிர் தோழி பிரியா அபியின் பக்கம் பேசினாள். பார்த்து பார்த்து, இன்னும் டைம் இருக்கு, பொறுமையா இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு சொல்லு. நமக்கு தெரியாத இவளை பத்தி 4 வருஷமா இதே தான் சொல்றா என்றாள் முதலில் கிண்டல் செய்தவள் கலகலப்பான சிரிப்புடன். அபிக்கு அப்போது பைரவின் நினைவு வந்தது. பைரவ், என்னோட பைரவ், சின்ன வயசுல இருந்தே என் கூட பழகுறான். அவன் அப்பாவும் என் அப்பாவும் ரொம்ப வருஷ ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். ஆனா கூடிய சீக்கிரம் அந்த உறவு மாறப்போகுது. ஆமா, நான் பைரவ் கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்ல போறேன். டே பைரவ், நான் உன்னை சின்ன வயசுல இருந்தே லவ் பண்றேன்டா. என் செல்ல ராஸ்கல், எத்தனையோ வாட்டி நான் சொல்லாம சொல்லியும் உனக்கு அது புரியல. Tubelight, tubelight. கூடிய சீக்கிரம் நாம ஒன்னாக போறோம். எஸ் பைரவ், நாளைக்கு காலையில உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போறேன். உன்னை நினைச்சாலே எனக்கு என்னமோ பண்ணுதுடா. என்னை இங்க புலம்ப விட்டுட்டு அவன் அங்க பிஸ்னஸ் அது இதுன்னு ஜாலியா இருக்கான். ஸ்வீட் ராஸ்கல் என மனதில் நினைத்து கொண்டு மெல்லிய சிரிப்புடன் நடக்கும் அபியை தோழிகள் அனைவரும் பார்த்தார்கள். தன்னை சுற்றி இருக்கும் அமைதியை உணர்ந்து அபி திரும்பிய போது தோழிகள் தன்னை பார்த்து கிண்டல் சிரிப்பு சிரிப்பதை அறிந்து கொண்டாள் அபிநயா. பிறகு சி போங்கடி என்று சிரிப்புடன் அபி வெட்கப்பட தோழிகள் மீண்டும் அவளை கலாய்த்து தள்ளத் தொடங்கினார்கள். பைரவும் அபிநயாவும் குடும்ப நண்பர்கள், சொல்லப்போனால் உறவினர்கள் போல. சென்னையின் மிகப்பெரிய நிறுவனம் இவர்களுடையது. இதன் உரிமையாளர் பைரவின் அப்பா கல்யாண். 50 வயது தொழிலதிபர் அவர். கல்யாணின் முயற்சியாலும் அவருடைய நண்பர் குமரவேலின் திறமையாலும் துணையாலும் கல்யாண் இந்த நிறுவனத்தை மென்மேலும் வளர்த்திருந்தார். கல்யாணின் உயிர் நண்பர் குமரவேல். இவரே அபிநயாவின் அப்பா. கல்யாணும் குமரவேலும் உடலால் பிரிந்திருந்தாலும் உள்ளத்தால் ஒருவர். ஒட்டிப் பிறந்த இரட்டையர்கள் போல இருக்கும் நண்பர்கள். கல்யாணின் தொழில் மட்டுமல்ல, குடும்பமும் சிறந்து விளங்கி வந்தது. அதற்கு காரணம் அவரது மனைவி சகுந்தலா. சகுந்தலா தீவிர ஆன்மீகவாதி. எப்போதுமே கோவில் குளம் என்று இருப்பவர். அதே நேரம் குடும்பத்தையும் திறம்பட நடத்தி வந்தார். பைரவ் சிறு வயதிலிருந்தே அதிபுத்திசாலி. நல்ல பழக்கம், பெரியவர்களிடம் மரியாதை, பொறுமை, பொறுப்புடன் இருப்பது என்று பல நல்ல பழக்கங்கள் பைரவிடம் இருந்தாலும் கோபம் எனும் ஒன்று மட்டும் அவனை திசை மாற்றிவிடும். அதனால் கெட்ட பெயரும் எடுத்து விடுவான். பெரும்பாலும் அவனது முடிவை அவன் எடுப்பதையே விரும்புவான். அவனுக்காக மற்றவர்கள் முடிவெடுப்பதை விரும்ப மாட்டான். மரியாதை அவனுக்கு மிக முக்கியம். தற்போது ஆபீஸில் நடந்தது அவனுக்கு மரியாதை குறைவாக இருந்ததாக கருதினான். அதற்காகவே இந்த கோபம். குடித்துவிட்டு கண்மண் தெரியாமல் வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான்.
சரி, ஆல் the best. நீ உன் லவ்வை சொன்னப்புறம் அங்கிருந்து என்ன ரியாக்ஷன் வந்ததுன்னு சொல்லணும், சரியா என்று கூறினாள் பிரியா. கண்டிப்பா. ஆனா ப்ளீஸ் இப்ப வேற ஏதாச்சும் பேசலாமே. இப்பவே அதை பத்தி பேசி நர்வஸ் ஆக்கணுமா? இன்னைக்கு மூவி நல்லா இருந்துச்சுல என்று பேச்சை மாற்றினாள் அபிநயா. அவளது நிலை புரிந்து அனைவரும் பேச்சை மாற்றினர். இவ்வாறு அவர்கள் கதையளந்தபடி நடந்து வந்தபோது சாலையில் வேகமாக வந்த அந்த கருப்பு நிற கார் இவர்களை அசுர வேகத்தில் கடந்து சென்றது. அது கடந்து சென்ற வேகத்தினால் அபியும் அவள் தோழிகளும் பதறிவிட்டார்கள். செல்லும் அந்த காரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கண்முன்னே அந்த கார் நிலை தடுமாறி சாலையில் அப்படியும் இப்படியும் பாம்பு போல் வளைந்து நெளிந்து பிறகு அவ்வாறே சாலையின் குறுக்கே இருந்த தடுப்பில் பெரும் சத்தத்துடன் மோதியது. பயங்கர சத்தத்துடன் சில நொடிகளில் அந்த விபத்து நடந்து முடிந்தது. அருகிலிருந்த அனைவரும் வேகமாக ஓடிச் சென்று காரை பார்த்தனர். அபியும் அவளது தோழிகளும் கூட பதற்றத்துடன் சென்று பார்த்தனர். கூட்டத்தின் நடுவே வந்து அப்பளம் போல நொறுங்கி கிடக்கும் அந்த காரை எட்டி எட்டி பார்த்த அபிநயா அதிர்ந்தாள். காரை பார்த்த நொடியே அது யாருடையது என்பது அவளுக்கு ஓரளவு புரிந்தது. அவனாக இருக்கக்கூடாது என்று உள்ளுக்குள் மனம் துடித்தது. ஆண்டவா, அவன் இந்த காரில் இருக்கக்கூடாது, அவனுக்கு எதுவும் நேர்ந்திருக்கக் கூடாது என்று அவள் மனம் அடித்துக் கொண்டது. அருகில் இருந்தவர்கள் போலீசுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் அழைத்தனர். ஹலோ சார், இங்க அண்ணா நகர்ல ஒரு ஆக்சிடென்ட். ஆள் குடிச்சிருக்கிற மாதிரி தான் தெரியுது. நிறைய ரத்தம் போயிட்டு இருக்கு. ஆமா, இங்கதான் பெட்ரோல் பங்க் எதிரில், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க என்று ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்தார் ஒருவர். இது எதுவும் அபிநயாவின் காதில் விழவில்லை. அங்கு கார் இருக்கையில் ரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடந்த பைரவ் முகம் மட்டுமே அவளுக்கு தெரிந்தது. ஐயோ பைரவ், இது என்னோட பைரவ் தான், பைரவ் என்று அவள் மனம் துடித்தது. Bhairav, Bhairav, look at me, நான் அபிடா, பைரவ் என்று புலம்ப ஆரம்பித்தாள் அபி. அதன் பின் பைரவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். அபி அவனுடனே ஆம்புலன்ஸ் முதல் ஐசியூ வரை கண்ணீருடன் வந்தாள். பைரவின் நிலை அனைவருக்கும் தெரியப்படுத்தப்பட்டது. இரு குடும்பமும் மருத்துவமனைக்கு விரைந்து வந்தார்கள். பைரவின் அம்மா சகுந்தலா நிலை குலைந்து போய்விட்டார். அடித்து பிடித்து ஓடி வந்த சகுந்தலா முதலில் பார்த்தது ஓய்ந்திருந்த அபியைத்தான். அவளை பார்த்த வினாடியே பைரவின் நிலை மோசமாக இருப்பதை உணர்ந்தார். அவர் அருகில் வந்ததும் நிமிர்ந்து பார்த்த அபி அவரை கட்டிக்கொண்டு அழத் தொடங்கினாள். ஆண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னால் அவனை பார்க்க கூட முடியல. அவ்வளோ ரத்தம் என் கண்ணு முன்னாடியே என்று திணறினாள் அபி. ஒன்னும் ஆகாதரா, அவன் தைரியசாலி, போராடி வந்துருவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று தழுதழுத்த குரலுடன் அபிக்கு மட்டுமல்லாது தனக்கும் சமாதானம் சொல்லிக் கொண்டார் சகுந்தலா. நாளை யாரிடம் காதலை சொல்லலாம் என அபிநயா காத்திருந்தாலோ அவன் இப்போது ஐசியூவில் கிடக்கிறான். அபிநயா உடைந்து விட்டாள். அவளைப் போன்றே அவளது காதலும் விம்மி விம்மி அழுதது. பைரவின் நிலை குறித்து அனைவரும் ஆவலுடன் காத்திருக்க ஐசியூவிலிருந்து வெளியே வந்த மருத்துவர், அவரு Coma-க்கு போயிட்டாரு. Chances are low, we'll try our best என்று நம்பிக்கையற்ற குரலில் சொல்லிவிட்டு தலைகுனிய அனைவரும் தவித்து விட்டார்கள். அபிநயா கண்ணீருடன் செயற்கை சுவாசம் பொருத்தப்பட்டு கிடக்கும் பைரவை பார்த்தாள். என்னை ஏமாத்திராத பைரவ், சீக்கிரம் என்கிட்ட வந்துரு என அவனிடம் மனக்குரலில் கெஞ்சினாள். இனி மனிதர்களையும் மருத்துவத்தையும் நம்பி பயனில்லை என்று முடிவெடுத்த சகுந்தலா தெய்வத்தின் துணை நாடி செல்கிறார். அப்போது அவர் ஒரு சித்தரை சந்திக்க நேருகிறது. சகுந்தலாவின் நிலை அறிந்து உதவ நினைத்த அந்த சித்தர் பைரவின் ஜாதகத்தை கேட்கிறார். அதை பார்த்த பின் ஒரு பரிகாரம் சொல்கிறார். அம்மா, நீங்க நினைச்சது சரிதான். அவருக்கு இப்போ நேரம் கொஞ்சம் சரியில்லை. உயிருக்கே கூட ஆபத்தா முடிய வாய்ப்பு இருக்கு. சில நேரங்கள்ல கடவுள் நம்மளை இப்படிதான் சங்கடத்துல தள்ளிடுறான். நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. இதுதான் இப்ப இருக்கிற ஒரே வழி. எனக்கு தெரிஞ்சு வேற வழி இல்லை. நான் சொல்றேன், அதை பண்றதும் பண்ணாம இருக்கிறதும் உங்க விருப்பம். உங்க பையனுக்கு, அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணா நேரம் சரியாயிரும். ஆனா அதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட அமைப்பு இருக்கிற ஜாதகத்தோட பொருந்தி போன பொண்ணை கல்யாணம் பண்ணணும். அந்த பொண்ணும் உங்க பையனும் சேரணும்னு தான் ஆண்டவன் நினைக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்குன்னே பிறந்தவங்க. ஒருத்தர் இன்னொருத்தருக்காகவே இந்த பொறப்பை எடுத்திருக்காங்க என்றார் அந்த சித்தர். அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டதாக நினைத்த சகுந்தலாவிற்கு இந்த பரிகாரம் வரமாக தெரிந்தது. உடனே சித்தர் சொன்ன ஜாதக அமைப்பு கொண்ட பெண்ணை ஊரெல்லாம் தேடினார் அவர். எங்கும் அது போன்ற ஜாதகம் பொருந்திய பெண் கிடைக்கவில்லை.
பிறகு பைரவின் முகத்தை பார்த்தவாறே இருந்தாள் அபிநயா. தன் மனதில் இருந்த காதலை இப்போதாவது அவனிடம் வெளிப்படுத்த நினைத்தாள். மெல்ல அவனை நெருங்கி குனிந்து அவனது நெற்றியில் முத்தமிட்டாள். அவன் காதருகே சென்று மென்மையாக I love you hero என்று கூறினாள் அபி. விதியின் செயலா இல்லை மருத்துவத்தின் செயலா என்னவென்று சொல்வது? இந்த விசித்திர திருமணம் நடந்து முடிந்த சில நாட்களிலேயே பைரவ் கோமாவிலிருந்து கண் விழித்தான். அவன் முன் வந்து நின்ற அபியையும் அவள் கழுத்திலிருந்த தாலியையும் பார்த்து அதிர்ந்தான் பைரவ். அவனுக்கு இது முழுவதும் அதிர்ச்சியாக இருந்தது. அதற்குள் அபிக்கு திருமணம் முடிக்க என்ன காரணம் என்று யோசித்தான். அபி, உனக்கு மேரேஜ் ஆயிருச்சா என்று தான் தான் அவளது கணவன் என்பதை அறியாமல் அந்த கேள்வியை கேட்டான் பைரவ். தன் கணவனே தன்னை பார்த்து இப்படி கேட்டதும் செய்வதறியாது கண்ணீர் சிந்தினாள் அபிநயா. அபிநயாவின் தாலிக்கு அர்த்தம் உண்டா? தன் சுய நினைவும் ஒப்புதலும் இல்லாமல் நடந்த இந்த விசித்திர திருமணத்தை பைரவ் ஏற்றுக்கொள்வானா? கேளுங்கள் Accidental Wife உங்கள் Kuku FMஇல் மட்டும்.